Welcome to Ragav Media channel. உங்களிடமும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடு, தோட்டம், நிலம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களின் அனுமதியுடன் உங்களுடைய விற்பனைக்குரிய இடத்தை எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக நமது Ragav Media சேனலில் பதிவு செய்து தருகிறோம். பேங்க் லோனில் அடமானத்தில் இருக்கிற வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது லோ பட்ஜெட்டில் வந்திருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க, அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டி. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல்லைக்கான் கிளிக் பண்ணி பெல்லைக்கானுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோக்களின் அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடு திருப்பூர் மாவட்டமில் அவிநாசியில் இருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் சேவூர் ரோடில் குரும்பப்பாளையமில் லொக்கேட் ஆகிருக்குங்க. பஸ் ஸ்டாப்பில் இருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் இந்த வீட்டை ரீச் பண்ணிடலாம். இது கார்னர் வீடுங்க. கிழக்கு மற்றும் வடக்கு பார்த்து இருக்குது. மொத்தமாக 1.75 சென்ட் இடம் இருக்குது. இதில் ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன் ரூம் இருக்குங்க. தண்ணீர் கனெக்ஷன் இருக்குது. 3 நாளைக்கு ஒரு முறை தண்ணீர் வருங்க. குடியிருப்புகளுக்கு மத்தியில் இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்கு. DTCP approved இருக்குங்க. இந்த வீடு கட்டி ஒரு வருடம் ஆச்சுங்க. பெயிண்ட் இன்னும் அடிக்கலை, பெயிண்ட் அடிக்க வேணுங்க. இந்த வீடு பேங்க் லோனில் அடமானத்தில் இருக்குது. அர்ஜென்ட் சேலுங்க. இந்த வீட்டினுடைய மொத்த விலை 26,50,000. Amount negotiable. இந்த இடத்துல ஒரு சென்டின் விலை 5 லட்சத்துக்கு மேலே போகுது. அர்ஜென்ட் சேலுங்கிறதுனால 26 லட்சத்துக்கு தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. மீடியேட்டர்ஸ் இன்வால்வ் ஆகிருக்கிறதுனால மீடியேட்டர் கமிஷன் 2% வருங்க. இந்த வீட்டை பற்றின என்கொயரிஸ்க்கு வீடியோவில் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.